ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், செப்டம்பர் மாத பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியான கடக ராசியை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் நல்லா இருக்குது. கவனமாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வீட்டில் சூரியன் வந்து ஆட்சி வீட்டில் வந்து பதினேழாம் தேதி வரையும் இருக்கிறாரு. பதினேழாம் தேதிக்கு பிறகு மூன்றாவது வீட்டில் கன்னி வீட்டில் போகிறாரு. புதனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் சிம்ம வீட்டிலையும் பிறகு வந்து ஆட்சி வீட்டில் உச்சம் அடைகிறாரு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அடைகிறாரு. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டுக்கு ஆட்சி வீட்டுக்கு வலுவாக போகிறாரு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும். எட்டாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து வக்ர நிலையில இருக்கிறாரு. ஒன்பதாம் பாவகத்தில் வந்து ராகுவும் பதினோராம் பாவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானும் இருக்கிறாப்புல. பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாப்புல. இதுதான் இந்த மாதத்திற்குள்ள கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல சூரியன் வந்து வலுவா இருக்கிறாப்புல. சனியோட பார்வையில இருந்தாலும் புதன் கூட சேர்ந்திருக்கும் போது நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு இருக்கு. நல்ல வருமானம் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் காசு பணத்தை சேமிக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை சனீஸ்வரர் கொடுப்பாரு. கடின உழைப்பு மூலமான நல்ல வருமானத்தை கொடுப்பாரு. நல்ல ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. மூன்றாம் பாவகத்துல புதனை பொறுத்த வரைக்கும் உச்சம் அடைகிறதால இளைய சகோதர சகோதரிகள் மூலமான ஆதாயம் ஏற்படுறது, அவங்க மூலமான நன்மைகள் ஏற்படுறது, காசு பணம் கிடைக்கிறது, உதவிகள் கிடைக்கிறது, இது போல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அப்பாவால வந்து பாத்தீங்கன்னா ஆதாயம் பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பூர்வீக சொத்துல ஒரு சில பிரச்சனைகள் வரும். சொத்து விஷயத்துல ஒரு சில பிரச்சனைகளை வந்தாலும் அது இறுதியில வந்து உங்களுக்கு சாதகமான முறையில வெற்றி வாய்ப்புகள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. அப்பாவால காசு பணம் வர்றது, சேமிப்பு உருவாகிறது, அப்பா தொழிலை நீங்க நடத்துறது, அப்பாவால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய மாதமாவே உங்களுக்கு இருக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவு நிலை வர்றதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சமாதான கொடியை காட்டிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இல்லை. அது இந்த மாதம் அப்படின்னு இல்லை, கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிகிற வரைக்குமே வாழ்க்கை துணையிடம் சமாதான கொடி காட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது பெருசாக இப்போதைக்கு இல்லை. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் குடும்ப வாழ்க்கையில சிக்கலாகவே இருக்குது, பஞ்சாயத்தாகவே இருக்குது, பிரிவு நிலையில இருக்குது, ஒரே கருத்து வேறுபாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நபர்கள் வந்து புலம்பிகிட்டே இருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி அமைப்புகள் கிடையாது. ஒரு சரியான திருமணம் பொருத்தம் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த குடும்ப வாழ்க்கையில இப்போதைக்கு இந்த அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையில இருக்கு. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் ஓரளவுக்கு சுமாராக அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதே போல வந்து இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றேன், வெளியூருக்கு நான் வேலைக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். வெளியூர் சென்று வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு படிப்பில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கும். புதிய நண்பர்கள் விஷயத்துல பார்த்து கவனமா இருங்க. அது சொந்தக்காரவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள் விஷயமாக இருந்தாலும் சரி, பார்த்து கவனமா இருங்க. ஆசை வார்த்தைகள் கூறி உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால நண்பர்கள் விஷயத்துல பார்த்து கவனமா கையாள்வது ரொம்ப நல்லது. அதே போல எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து மூலமான ஒரு சில விஷயங்கள் நீங்க வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா ஆதாயம் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் அதிபதி தைரியஸ்தானாதிபதி வீரியஸ்தானாதிபதி ஆட்சி வீட்டில் உச்சம் அடைகிறதால இது மூலமான புதன் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே இருக்கு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நான்காம் அதிபதி நீசம் அடைகிறதால தாயாரின் உடல்நிலையில அப்பப்போ வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே உருவாகும். தந்தைக்கு மருத்துவ விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தாய் தந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்க போகுது அப்படின்லாம் சொல்ல தேவையில்லை. கடன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில கடன் குறையக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குமே தவிர கடன் மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இல்லை. பொதுவாக அலைஞ்சி திரிஞ்சு வேலை செய்ய செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கு. நல்ல லாபம் ஈட்டக்கூடிய அமைப்புல இருக்கு. விவசாய பணிகளை செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு அறுவடைக்காக நீங்க காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால அதனால விவசாயத்துக்கு கா வாங்கின கடனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும் விவசாய பணிகள் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும். இதே கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவியா நீங்க இருக்கீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் அமைதியான முறையில விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில அஷ்டம சனியினால பெரிய பாதிப்பு இருக்காது. பதினெட்டாம் தேதி வரையும் சுக்கிரனை பொறுத்த வரையும் நீச நிலையில இருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில விரைய செலவுகள் வரதான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து போறது ரொம்ப நல்லது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவது சிறப்பான பலன்கள் அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.